ஆன்மீக தரிசனம் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பன்னெண்டு ராசிகளின் இன்றைய ராசி பலனை பற்றி பார்ப்போம்.
மேஷம். அரசு தொடர்பான காரியங்களில் ஆதாயம் உண்டாகும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி ஆதாயம் உண்டாகும். பரணி ஆதரவு கிடைக்கும். கிருத்திகை சாதகமான நாள். ரிஷபம். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் காணப்படும். எதிர்பார்த்த தனவரவுகளின் மூலம் திருப்தியான சூழ்நிலைகள் அமையும். தடைப்பட்டு வந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் சாதகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். கிருத்திகை கலகலப்பான நாள். ரோகிணி திருப்தி உண்டாகும். மிருகசீரிஷம் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். mithunam. குடும்ப உறுப்பினர்களுடன் வெளியூர் பயணங்கள் சென்று வருவதற்கான சூழ்நிலைகள் அமையும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலம் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் பயணங்களை மேற்கொள்வீர்கள். திருவாதிரை பொறுப்புகள் அதிகரிக்கும். புனர்பூசம் மாற்றங்கள் ஏற்படும். கடகம். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மனதில் உண்டாகும். போட்டி தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நண்பர்களின் உதவிகள் மூலம் தடைப்பட்ட சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். சுபகாரியங்கள் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழ்நிலைகள் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் சிந்தனைகள் உண்டாகும். பூசம் மகிழ்ச்சியான நாள். ஆயில்யம் உதவிகள் கிடைக்கும். சிம்மம். மனதில் இருக்கும் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்தவர்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். பயணங்களின் மூலம் மனதில் மாற்றமும் புரிதலும் மேம்படும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் வாய்ப்புகள் உண்டாகும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் ஆதரவு கிடைக்கும். கன்னி. வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கான சிந்தனைகள் மேம்படும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் உயர் அதிகாரிகளிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் ஈடேறும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் அபிவிருத்தியான நாள். அஸ்தம் பயணங்கள் ஈடேறும். சித்திரை ஒற்றுமை அதிகரிக்கும். துலாம்.
எதையும் சமாளிக்கும் மனோபக்குவமும் தைரியமும் மேம்படும். பெற்றோர்களிடத்தில் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகள் மேம்படும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை தைரியம் மேம்படும். சுவாதி செல்வாக்கு அதிகரிக்கும். விசாகம் பொறுப்புகள் மேம்படும். viruchigam உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். அலுவலகம் தொடர்பான பணிகளில் மதிப்புகள் அதிகரிக்கும். சகோதர வழியில் ஒற்றுமை மேம்படும். வாகனங்களை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பாராத இலாபமும் அறிமுகமும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் கருத்து வேறுபாடுகள் குறையும். அனுஷம் மதிப்புகள் அதிகரிக்கும். கேட்டை அறிமுகம் கிடைக்கும். தனுசு சிறு சிறு விஷயங்களை அலைச்சலுக்கு பின்பே முடிப்பீர்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து செல்லவும். குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற வாக்குறுதிகள் தருவதை தவிர்க்கவும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் சக ஊழியர்களிடம் கனிவுடன் பழகவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் அனுசரித்து செல்லவும். பூராடம் வாக்குறுதிகளை தவிர்க்கவும். உத்திராடம் கனிவுடன் பழகவும். மகரம் நண்பர்களின் உதவிகள் மூலம் தனவரவுகள் மேம்படும். மனதில் புதிய சிந்தனைகள் தோன்றும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விருப்பமானவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். போட்டிகளில் பங்கேற்று பாராட்டுகளை பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். உத்திராடம் தனவரவுகள் மேம்படும். திருவோணம் ஆசைகள் நிறைவேறும். அவிட்டம் பாராட்டுகள் கிடைக்கும். கும்பம் நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும். ஆரோக்கியம் தொடர்பான செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகளை அறிந்து கொள்வதற்கான சூழல் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் கருத்து வேறுபாடு மறையும். சதயம் கவனம் வேண்டும். பூரட்டாதி தடைகளை அறிவீர்கள். meenam பிள்ளைகளின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்து சேமிப்பது தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். நிலுவையில் இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நுட்பமான விஷயங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி சேமிப்புகள் அதிகரிக்கும். ரேவதி காரியசித்தி உண்டாகும்.
இப்பொழுது பன்னெண்டு ராசிக்குரிய பரிகாரம் மற்றும் மந்திரங்களை பார்ப்போம்.